இப்ப அடுத்த யூடியூபர் யார், அடுத்து யார் மேல கை வைக்க போறாங்கடா நான் கெஸ் பண்றது, நிறைய மக்களும் நினைக்கிறது, எனக்கு தெரிஞ்சு V K Karikalan இந்த தம்பி தான் பாத்தீங்கன்னா ஒரு அளவுக்கு அடுத்து வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் அழகாக விஷயங்களை ஆராய்ஞ்சி கதைக்கக்கூடிய, அதுவும் ஒரு ஈழத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு யூடியூபர். இனிமே அந்த யூடியூப்ல வீடியோ போட மாட்டாங்க. சில விஷயங்கள் வந்து சில பேர் கதைக்கும் போது ரொம்ப ரொம்ப கவலையா இருக்குது. தங்கச்சி பயப்படாதீங்க, இவங்களுக்கு திருப்பி அடிக்க விழிக்கிட்டீங்கடா, அதுவும் ஒரு பொம்பளை புள்ள, ஒரு ஈழத்து பெண், நீங்க வந்து திருப்பி அடிக்க விழிக்கிட்டா இவங்களுக்கு ஓடுறதுக்கு இடம் இருக்காது. யூகேலையும் பாத்தீங்கன்னா ஒரு யூடியூபர் ஒருத்தர் இருக்கார், அவர் எல்லாரையும் விமர்சனம் பண்ணுவார். நான் கதைச்சோன்னே எனக்கு கால் பண்ணி என்னோட மரியாதை இல்லாம ஏகப்பட்ட விஷயங்கள் கதைச்சார். சில நீதியான நியாயமான விஷயங்களும் இருக்குது. அப்ப அவரை கதைச்சோன்னு அவருக்கு அவ்வளவு கோபம் வருதுண்டா, அவர் எல்லாரையும் கதைக்கிறாரு, அப்ப எப்படி இருக்கும்? யார் என்ன சொன்னாலும் நீங்க ஒரு வீர தமிழச்சியா உங்களோட வேலையை செஞ்சு கொண்டே இருங்க. ஒன்று செய்யணும், இல்லாட்டி செத்து மடியணும். இவங்களுக்கெல்லாம் பயந்து பயந்திருந்தா வாழ்க்கையில நாங்க வாழவே முடியாது. சொந்தங்களுக்கு வணக்கம். ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் வெல்லலாம். இப்ப இலங்கை நாட்டுல நடக்கிற பிரச்சனை எல்லாம் பார்த்தா எதிர்கட்சி அப்படின்றது ஒன்று இருக்கா இல்லையா? நேற்று இரவு பாத்தீங்கன்னா மாத்தறையில மறுபடியும் ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்திருக்கு. ரெண்டு பேர், ரெண்டு பொடியன்மார்கள் பாத்தீங்கன்னா இறந்து போயிருக்காங்க. அப்ப அரசாங்கம் என்ன செஞ்சு கொண்டிருக்கு? மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு? இப்ப நாங்க வந்து பொது வெளியில காய்ச்சி கொண்டிருக்கோம். நேற்று வந்து நான் வந்து ஒரு பெரிய ஒரு ஃபேக்டரி உண்டு எங்கட இறக்கக்கண்டி அப்படின்ற ஒரு கிராமத்துல வருது, அது வந்து மக்களுக்கு பாதிப்புன்னு காய்ச்சிருக்கிறேன். அவங்க ஆயிரம் ரெண்டாயிரம் கோடி செலவழிக்கிறாங்கடா, என்னைய தட்டுறதெல்லாம் பெரிய வேலை ஒன்று இல்லை. அப்ப அப்படி இருக்கும்போது மக்களுக்கு அரசாங்கம் எப்படி பாதுகாப்பை உறுதி செய்யுது? அதே மாதிரிக்கு பாத்தீங்கன்னா இந்த பிள்ளையான், உங்க எல்லாருக்குமே தெரியும் பிள்ளையான். அந்த பிள்ளையானுக்கு கீழே செயற்பட்ட குழு அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஒரு நாலு பேர் பாத்தீங்கன்னா வந்து ஒரு குழுவா வந்து ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் நடத்தி அதுல ரவீந்திரன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அண்ணா ஒருத்தர் வந்து உயிரிழந்துட்டாரா. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடந்திருக்கான். அதுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்துல மேல் நீதிமன்றத்துல பாத்தீங்கன்னா வந்து மரண தண்டனை விதிச்சிருக்காங்க. எப்ப நடந்த சம்பவம் நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கு, உண்மையாகவே சந்தோஷம். ஆனா இதுல இன்னொரு ஆச்சரியம்டா வந்து பிள்ளையானுக்கு கீழே தான் அந்த குழு வந்து செயற்பட்டிருக்கான். அப்ப அவருக்கு கீழே செயற்பட்ட குழு வந்து நாலு பேருக்கு மரண தண்டனைண்டா, அப்ப அவர் அப்ப அவர் சுதந்திரமா சந்தோஷமா சுத்தி தெரியுது. அப்ப எனக்கு இதனுடைய நீதி எனக்கு உண்மையா புரிய இல்லை, என்ன நடக்குதுன்னு எனக்கு உண்மையா புரிய இல்லை. சரி, ஓகே. அது அடு அடுத்த விஷயம் என்னடா, உங்க எல்லாருக்குமே தெரியும், நான் இந்த விஷயத்தை கதைக்க கூடாதுன்னு இருந்தேன் நான். ஏனென்றா ரெண்டு மூணு தடவை கதைச்சிட்டேன். உங்க எல்லாருக்குமே தெரியும், ஈழத்து பெண் ஒரு யூடியூபர், ஒரு தங்கச்சி ஒருத்தவங்க, அழகான குரல், அழகா கதைப்பாங்க. நான் பேரை சொல்ல விருப்பப்பட இல்லை. ஆனா அவங்க பாத்தீங்கன்னா வீடியோ வந்து இப்ப போடுறது இல்லை. இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்கடா, அவங்க யூடியூப்பை விட்டு வெளியேறிட்டாங்க. இப்ப வைத்தியரும் கூட சில நாட்களுக்கு முதல்ல அவங்கள விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. கட்டாயம் வைத்தியர் அவங்கதான் அந்த விமர்சனம் பண்ணினதுக்கு பிற்பாடுதான் அந்த பிரச்சனை பெருசாகி அவங்க இதை விட்டு வெளியேற வேண்டி வந்துச்சு. யூகேலையும் பாத்தீங்கன்னா ஒரு யூடியூபர் ஒருத்தர் இருக்கார், அவர் எல்லாரையும் விமர்சனம் பண்ணுவார். நான் கதைச்சோன்னே எனக்கு கால் பண்ணி என்னோட மரியாதை இல்லாம ஏகப்பட்ட விஷயங்கள் கதைச்சார். சில நீதியான நியாயமான விஷயங்களும் இருக்குது. அப்ப அவரை கதைச்சோன்னு அவருக்கு அவ்வளவு கோபம் வருதுண்டா, அவர் எல்லாரையும் கதைக்கிறாரு. அப்ப எப்படி இருக்கும்? அப்ப நீதியாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்ளணும். கட்டாயம் இதை பொறுப்பேற்று அந்த யூகே யூடியூபர், வைத்தியர் இவங்கெல்லாம் பொறுப்பேற்று அந்த தங்கச்சியை மறுபடியும் அவங்களுக்கு வந்து கதைச்ச விமர்சனத்துக்கு மன்னிப்பு கேட்டு அந்த யூடியூப் சேனலை செய்யறதுக்கு வழிவிடணும். சில முகமே தெரியாதவங்க வந்து எவ்வளவும் கதைக்கலாம். தங்கச்சி நீங்க பயப்படக்கூடாது. ஒன்று செய்யணும், இல்லாட்டி செத்து மடியணும். இவங்களுக்கெல்லாம் பயந்து பயந்து ஓடுனா நாங்க வாழ்க்கை பூராக ஓடிக்கொண்டுதான் இருக்கணும். ஈழத்து பெண், எங்களோட ஒரு ஈழத்து பெண் மேல வந்து கை வச்சிருக்கிறாங்க. எத்தனை யூடியூபர்ஸ் மார் எங்கட மக்கள் எல்லாருமே வாய் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதே உங்களோட வீட்டுல நடந்தா நீங்க வாய் பார்த்து கொண்டிருப்பீங்களா? கட்டாயம் அந்த தங்கச்சியினுடைய பெயரை நான் சொல்றதுக்கு விருப்பப்பட இல்லை. ஆனால் அந்த தங்கச்சி மறுபடியும் மீண்டு வரணும். நான் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன், அவங்க வீடியோ போடுவாங்க வீடியோ போடுவாங்கன்ட்டு. எவ்வளவு அழகா கதைப்பாங்க. நாட்டுல நடக்கிற பிரச்சனைகள், நாட்டுல எங்கட மக்களுக்கு நடக்கிற அநீதிகள், எவ்வளவு விஷயங்களை எங்கட புலம்பெயர் உறவுகளுக்கு, எங்கட எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிற ஒரு பிரபல்யமான யூடியூபர். அவங்கள நீங்க இல்லாம ஆக்கி போட்டு என்ன சுகத்தை கண்டுட்டீங்க? ஆஹ் என்ன லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு? இதுல இதுல உங்களுக்கு கிடைக்கிற முழு லாபமும் உங்களுக்கு அரசியல் ரீதியா எங்கட மக்களையே குத்தி எங்கட மக்களையே இல்லாம தான் உங்களோட நோக்கம். இது ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். மக்களுக்காக குரல் கொடுக்கிற என்னைய போல இருக்கிற கொடியன்மார்கள் இதுக்கு குரல் கொடுக்கணும், கதைக்கணும். எல்லா யூடியூபர்ஸும் ஒன்றுபடணும். தங்கச்சி ஒன்றும் பயப்படாதீங்க. யார் என்ன சொன்னாலும் நீங்க ஒரு வீர தமிழச்சியா உங்களோட வேலையை செஞ்சு கொண்டே இருங்க. ஒன்று செய்யணும், இல்லாட்டி செத்து மடியணும். இவங்களுக்கெல்லாம் பயந்து பயந்திருந்தா வாழ்க்கையில நாங்க வாழவே முடியாது. அதே மாதிரிக்கு நிறைய பேர் என்னுடைய கேள்வி என்னடா, அடுத்த யூடியூபர் யார்? இப்ப உதவி வீடியோக்கள் செய்யக்கூடியவங்களோட பிரச்சனை அது வேற கதை. அதே மாதிரிக்கு இந்த தங்கச்சிய ஈழத்து பெண்ணை வந்து எப்படியோ வந்து தடுத்து நிறுத்திட்டாங்க. எப்படியோ கதைச்சி எவ்வளவோ விஷயங்கள் முயற்சியெல்லாம் செஞ்சு இல்லாம ஆக்கிட்டாங்க. இப்ப அடுத்த யூடியூபர் யார், அடுத்து யார் மேல கை வைக்க போறாங்கடா நான் கெஸ் பண்றது, நிறைய மக்களும் நினைக்கிறது, எனக்கு தெரிஞ்சு V K Karikalan இந்த தம்பி தான் பாத்தீங்கன்னா ஒரு அளவுக்கு அடுத்து வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் அழகாக விஷயங்களை ஆராய்ச்சி கதைக்கக்கூடிய, அதுவும் ஒரு ஈழத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு யூடியூபர், நல்ல தம்பி என்று நினைக்கிறேன். சோ அந்த தம்பி வந்து எனக்கு உண்மையாகவே அந்த தம்பியை பிடிக்கும். ஏன் அப்படின்னா அவரினுடைய வீடியோவை பார்த்தா இப்ப நாங்கெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை நடந்தா அந்த பிரச்சனையில நடக்கிற நல்லது கெட்டது நீதி நியாயம் அதை கதைப்போம். ஆனா அந்த தம்பி அப்படி இல்லை. ஒரு விஷயத்தை எடுத்தா அதை முழுசா ஆராய்ஞ்சி நூல் அளவு மண் அளவு கூட என்னென்ன நல்லது இருக்கு கெட்டது இருக்கு எல்லாமே ஆராய்ஞ்சி ஒரு ரிசர்ச்சர் மாதிரிக்கு அழகா வந்து அந்த வீடியோவை வந்து பிரசன்ட் பண்ணும். பாக்குறதுக்கே அழகா இருக்கும். ஒரு சின்ன தம்பி ஒன்று என்ன நினைக்கிறேன், வயசெல்லாம் எனக்கு தெரியல, ஆனா அடுத்து அந்த தம்பியை டார்கெட் பண்ணலாம், இல்லாமாக்குறதுக்கு முயற்சிகள் செய்யலாம். காரணம் என்ன தெரியுமா? அவர் முழுக்க முழுக்க நீதியாகவும் நேர்மையாகவும் மக்களினுடைய பக்கம் நின்று கதைக்கிறது போல எனக்கு பார்க்கும்போது தெரியுது.
அப்ப நல்ல ஒரு இலக்கிய நயத்தோட வந்து அந்த குரலே அந்த கதைக்கிற வந்து விஷயங்களை பார்க்கும்போது அவ்வளவு அழகா இருக்கு. இந்த ஈழத்து பெண் யூடியூபர் போலதான் V K Karikalan அப்படிங்கிற அந்த தம்பி. அதனால அந்த தம்பி கவனமாக இருங்க. இப்ப எங்கட சமுதாயத்துல நல்லது பண்ற அநியாயத்தை தட்டி கேட்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு மாஃபியா கூட்டம் ஒன்று சுத்தி தெரியுது. உங்களை பத்தி தவறான கருத்துக்களை பதிவு செய்யலாம், உங்களை தாக்கலாம், உங்களோட தனிப்பட்ட விஷயங்களை வந்து தாக்கலாம். எதுக்கும் பயப்படக்கூடாது. யாரையும் நம்பாதீங்க. உங்களோட தனிப்பட்ட விஷயங்களை யாருடனும் பகிர்ந்து கொள்ளாதீங்க. உங்கள் மேல எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நீங்க அதை எதிர்கொள்றதுக்கு தயாரா இருக்கணும். ஒன்று செய்யணும், இல்லாட்டி செத்து மடியணும். இவங்களை பார்த்து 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 பயந்து ஓடுனா வாழ்க்கை பூராக ஓடணும். இன்றைக்கு பாருங்க, எங்கட ஒரு சக தங்கச்சிக்கு, ஒரு ஈழத்து பெண்ணுக்கு இவ்வளவு பெரிய ஒரு அநீதி நடந்திருக்கு. எத்தனை யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க, சாப்பிடுறாங்க, எத்தனையோ வீடியோக்கள் செய்யறாங்க. நான் தவறு சொல்ல இல்லை, எல்லாமே நல்லந்தான். ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தா நாங்க கதைக்கிறது போல இன்னொருத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் கதைக்கணுமே. அதுவும் ஒரு எங்கட ஈழத்து பெண், ஒரு தங்கச்சிக்கு இதுதான் ஒரு பெண்மையை நீங்க பாதுகாக்கிறது. இதுதான் எங்கட நாட்டுல வந்து ஒரு பெண்மைக்கு நீங்க கொடுக்குற பாதுகாப்பு ஒரு நல்ல விஷயம். பார்க்கும்போது உண்மையாகவே ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கு. தயவு செய்து அந்த தங்கச்சி மறுபடியும் களத்துள்ளுக்கு வரணும், வீடியோக்கள் செய்யணும். இப்ப நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கடா, ஒரு போன் இருந்தா ஒரு மைக் இருந்தா வீடியோ செய்யலாம், இதெல்லாம் ஒரு வேலையா, இதெல்லாம் ஒரு தொழிலா? ஐயா, முடியுமா இருந்துச்சுன்னா இப்படி பொது வெளியில வந்து நின்று மக்கள்ற பிரச்சனைய வீடியோ எடுத்துக்கொண்டு கதைங்க பாப்போம். மக்கள்ற பிரச்சனையை வந்து உங்களால பொது வெளியில கதைக்க முடியுமா இருந்தா உங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல், மிரட்டல், எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வரும். ரெண்டு நாள்லயே துண்டை காணோம் துணியை காணோம் ஓடுவீங்க. அப்ப நாங்க இன்றைக்கு பொது வெளியில பப்ளிக்ல நின்று கதைக்கிறோம்டா, எங்களோடையும் எங்களுக்கும் ஆதரவு இல்லாதவங்க இருக்கலாம், எங்களை வந்து எதிர்க்கிறவங்க இருக்கலாம், எங்களை தேடி வரலாம், மோதலாம், முரண்படலாம், எவ்வளவோ பிரச்சனைகள் வருமே. அதனால உண்மையாகவே நான் ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டேன். நான் அந்த சக ஒரு சகோதரி, ஒரு ஈழத்து பெண், அந்த தங்கச்சி பாத்தீங்கன்னா யூடியூப்பை விட்டு வெளியேற போறாங்க, இனிமே அந்த யூடியூப்ல வீடியோ போட மாட்டாங்க. சில விஷயங்கள் வந்து சில பேர் கதைக்கும் போது ரொம்ப ரொம்ப கவலையா இருக்குது. தங்கச்சி பயப்படாதீங்க, இவங்களுக்கு திருப்பி அடிக்க வெளிக்கிட்டீங்கடா, அதுவும் ஒரு பொம்பளை புள்ள, ஒரு ஈழத்து பெண், நீங்க வந்து திருப்பி அடிக்க வெளிக்கிட்டா இவங்களுக்கு ஓடுறதுக்கு இடம் இருக்காது. பயப்படாதீங்க, நான் இருக்கிறேன், எத்தனையோ சகோதரங்கள் இருக்கிறாங்க. உங்களை நம்பி எங்களை நம்பி உங்களோட யூடியூப் சேனலை பயப்படாம ரன் பண்ணுங்க. சில நேரத்துக்கு நீங்க வந்து ஏன் விமர்சனம் கொஞ்ச நாளைக்கு பொறுத்திருப்போம் யோசிக்கிறீங்களோ தெரியல, அப்படி இருந்தா ஆரோக்கியம், பிரச்சனையும் ஒண்ணு இல்லை. ஆனா அதுக்காக யூடியூப் சேனலையே விட்டுட்டு போக தேவையில்லை. ஒரு யூடியூப் சேனல் செய்யறது அப்படின்றது சர்வ சாதாரணம் என்று நினைச்சு கொண்டு இருக்கிறாங்க. அது உள்ளுக்கு இருக்கிற சவால், அது உள்ளுக்கு இருக்கிற பிரச்சனை, எவ்வளவு சிக்கல் இருக்குது செய்யறவங்களுக்கு தான் தெரியுமே. அதுவும் மக்கள பிரச்சனையை கதைக்கிற யூடியூபர்ஸுக்கெல்லாம் எவ்வளவு சிக்கல் வரும். எங்கட இலங்கை நாட்டுல எத்தனையோ யூடியூபர்ஸ் இருக்கிறீங்க, எங்கட மக்களுக்கு எதிராக எவ்வளவு அநியாயங்கள் நடக்குது, எவ்வளவு அட்டூழியங்கள் நடக்குது, எவ்வளவு எங்கட வளங்கள் எவ்வளவு சுரண்டப்படுது, அரசியல் ரீதியா எவ்வளவு ஏமாற்றப்படுறோம், அரசியல்வாதிகள் இதெல்லாம் செய்யறாங்களான்னு கேட்டீங்கன்னா எங்களை ஏமாற்றி கொண்டுதான் இருக்காங்க. அப்ப ஒரு பொடியன் மாதிரிகள் வாழ்ந்தம், வேலைக்கு போறோம், சாப்பிடுறோம், வாழ்ந்தம், செத்தம் இருக்காம மக்களுக்காக எங்கட மண்ணுக்காக ஏதாவது ஒன்று செஞ்சோம் அப்படின்ற ஒரு பேர் இருக்கணுமே. போராடுங்க, கதைங்க, எல்லாருமே வெளியே வாங்க. எங்கட நாட்டையும் எங்கட தேசத்தையும் எங்கட மக்களையும் எங்கட மண்ணையும் எங்கட வளத்தையும் நாங்க தான் பாதுகாக்கணும். எப்பவுமே மக்கள்ற பக்கம் நான் நிப்பேன். வீடியோ பாக்குற நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. அதே மாதிரி ஒரு கசப்பான ஒரு விஷயம் உண்டு என்னடா, இதுல எனக்கு பெருசா வந்து விளப்பம் இல்ல. மதியம் எனக்கு தூக்கம் போதாது. மதியம் பாத்தீங்கன்னா வந்து நல்லா தூங்கிட்டேன். பயங்கரமா எனக்கு பயந்து போய் தான் நான் எழும்புனான். என்னடா எனக்கு அம்மா இல்ல, அம்மா வந்து பாத்தீங்கன்னா இறந்து போயிட்டாங்க. அப்ப அம்மா வந்து அஹ் மறுபடியும் இறந்து போய், அதாவது கல்லறையில வந்து புதைச்ச அம்மா பாத்தீங்கன்னா மறுபடியும் உயிரோட வந்த மாதிரிக்கு அவங்க அப்படி ஒரு கனவு உண்டு. அதனுடைய விளப்பம் என்ன? அது வந்து ஒரு ஒரு நல்லமா இல்லாட்டி அது ஒரு கெட்ட விஷயமா என்ன அப்படின்றத பாக்குற மக்கள், நான் பெருசா அந்த கனவுகள்ல எல்லாம் எனக்கு பெருசா வந்து நம்பிக்கை இல்லை. பாக்குறவங்க நீங்க இது என்னது அப்படின்றத சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு காணொலியில சந்திப்ப மக்களே. நன்றி.